மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அர்த்தகேந்திர யோகம் இது ரொம்ப விசேஷமான ஒரு யோகமாக சொல்லப்படக்கூடியது. குருவும் சூரியனும் சேர்ந்து இந்த அர்த்தகேந்திர யோகத்தை வந்து அர்த்தகேந்திர ராஜயோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வருது எப்பயுமே. இந்த அர்த்தகேந்திர யோகம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ சூரிய பகவான் வந்து மேஷத்துல இருக்காரு, குரு பகவான் வந்து ரிஷபத்துல இருக்காரு. இப்போ இந்த குருவும் சூரியனும் ஒரு 45 டிகிரியில இருந்து இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அர்த்தகேந்திர ராஜயோகத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பை வந்து கண்டிப்பாக பெறக்கூடிய ஒரு அமைப்பாக வரும். அதுதான் அங்க இருக்கக்கூடிய விசேஷம். அந்த அர்த்தகேந்திர ராஜயோகம், ராஜயோகங்கள் நான் பல வாரம் சொல்லியிருக்கேன். பல யோகங்கள் இருந்தாலும் சில யோகங்கள் சில மனிதருடைய வாழ்க்கையில கண்டிப்பா குரத்தை கொடுத்தே தீரும். அப்போ உங்களுடைய சுயஜாதகத்துல குருவும் சூரியனும் நல்ல நிலையில இருந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் பெறும். அப்போ காலபுருஷனுக்கு முதல் வீட்டுல மேஷத்துல சூரியனும் ரிஷபத்துல குரு பகவானும் இருக்கும் பொழுது இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல சூரிய திசையில குரு புத்தியோ, குரு திசையில சூரிய புத்தியோ, அந்த குருவும் சூரியனும் யோகாதிபதியாக இருந்தோ, இல்ல குருவும் சுக்கிரனும் ஜாதகத்துல விளைவு பெற்று இருந்துச்சு அப்படின்னா, அதுவும் நான் சொன்ன மாதிரி 45 டிகிரியில இந்த டிஃபரன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்க ஜாதகத்துல கண்டிப்பாக இந்த அர்த்தகேந்திர ராஜயோகமானது சிறப்பாக வேலை செய்யுங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. அந்த அர்த்தகேந்திர ராஜயோகமானது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிரதிபலிக்கும். 12 ராசிகளுக்குமே அந்த இம்பாக்ட் கண்டிப்பாக உண்டு. ஆனா நெருக்கமான சில ராசிகளுடன் இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பா மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இங்க மேஷத்துல சூரியன் இருக்காங்கன்னா அது பக்கத்து வீடு எது? அடுத்த வீடு வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துல குரு. அப்ப பக்கத்து பக்கத்துல இருக்கும்போது முதல்ல யார் நல்ல பலன்களை பெறுகிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட இந்த 45 டிகிரியில இருக்கிறதுனால இந்த யோகமானது ஏப்ரல் 25ஆம் தேதியில இருந்து இருக்கு. இதுல முதல்ல நல்ல பலன் பெறக்கூடிய ராசிகளாக ரிஷபராசிக்கு வருது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான பலன்களை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா கொடுக்க மாட்டார். இது ஒரு விஷயம், மிக முக்கியமான விஷயம். அதனால சனி பகவான் யோகத்தை செய்வார். ஆனா இந்த அர்த்தகேந்திர ராஜயோகமானது ரிஷபத்துக்கு வந்து கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸை கொடுக்கும். எந்த மாதிரி சேஞ்சஸை கொடுக்கும் அப்படின்னா, ஒரு பிரயாணத்தை கொடுக்கும், ஒரு பிரகாசம் சுற்றி வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது என்ன அப்படின்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு, குடும்பத்துடன் நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா சூரியனா ஒரு குடும்பம், அப்ப குடும்பத்தோட நேரத்தை செலவிடக்கூடிய அமைப்பு, ரெண்டுத்தையும் இணைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு கேட்டீங்கன்னா வேலை தொடர்பாக நிறைய விஷயங்களுக்காக பிரயாணத்தை மேற்கொள்வது, இதெல்லாம் நடக்கும். வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்தஸ்து, சூரியன்னா கௌரவம், பதவி, புகழ், இந்த அந்தஸ்து மரியாதையெல்லாம் கொடுக்கும். ஏன்னா குருன்னா அந்த கௌரவமும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்படின்னா குருனா காசு, அப்ப அந்த காசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி வெற்றிகள், அதே மாதிரி பணம், தனம், இது எல்லாமே பெருகக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட காலமாக அந்த பிரச்சனை இருந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள்லாம் முடித்து வைக்கக்கூடிய அமைப்பு, நீதிமன்றங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பாக ரிஷபத்துக்கு வருது. ஸோ அப்போ அந்த குரு இந்த சூரியனும் சேர்ந்து அர்த்தகேந்திர ராஜயோகத்தால ரிஷபராசிக்காரர்கள் முதல் பலனை பெறுகிறார்கள். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி யாருன்னு கேட்டால் மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன, இந்த அர்த்தகேந்திர ராஜயோகமானது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குட் நியூஸை வந்து நிறைய ரிசீவ் பண்ண போகிறாங்க இதுக்கு மேலே, இந்த ஏப்ரல் 25க்கு மேலே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குருன்னா வந்து பார்த்தீங்கன்னா பூஜை புனஸ்காரங்கள், அதே மாதிரி வேதம், அதே மாதிரி சொல்லிக் கொடுப்பது, குழந்தைகளை மகிழ்விப்பது, குழந்தை பெற்றுக்கொள்வது, குழந்தைகளுக்கு வந்து உபதேசம் செய்வது, இப்போ நிறைய விஷயங்கள் எடுத்தோம் அப்படின்னா ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். அதே போல் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கறவங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பர்ஃபார்மன்ஸை செயல்படுத்தி வெற்றி பெறக்கூடிய, ஏன்னா புனர்பூசம் அங்கே இருக்கு இல்லையா, அதனால வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. ஆஃபீஸில் வந்து தன்னுடைய பர்ஃபார்மன்ஸை யாருங்கிறத காமிச்சு அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வணிகர்கள் நிறைய லாபத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு. வாழ்க்கையில் துணையுடன் நிறைய நேரத்தை செலவிடக்கூடிய அமைப்பாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த அர்த்தகேந்திர ராஜயோகமானது சிறப்பாக வேலை செய்யும். அதுக்கு அடுத்தது யாருக்கு இந்த யோகமானது வேலை செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா குருவும் சூரியனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கே ராகுகேது உச்சமாக சந்திரன் நீச்சமாகக்கூடிய அமைப்பாக இருந்தாலுமே குரு இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வரும். ரெண்டாவது பணியிடத்தில் நல்ல முன்னேற்றத்தை, அதாவது ஒரு சேஞ்சஸை கொடுப்பார். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்த மாற்றி போய் வேலை பார்க்கறது, அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து அடுத்த கம்பெனிக்கு மாறுவது, அப்பாயின்மெண்ட் லெட்டருக்கு வந்து நிறைய சிடிசி இன்க்ரீஸ் பண்ணுறது, ஆஃபரை நிறைய ஒரு இன்னொரு கம்பெனி இன்னொரு கம்பெனிக்கு நிறைய எக்ஸ்போஸ் பண்ணுறது, இதெல்லாம் நிறையா கொடுக்கும். அப்போ என்ன ஆகும்னா அப்போ அந்த ஒரு பதவி சேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம், இல்லை இன்கம் சேஞ்சு, இல்லை பிளேஸ் சேஞ்சு, ஏதோ ஒன்று 100% கண்டிப்பாக இதை கொடுத்தே தீரும். வியாபாரிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒன்று வாய்ப்பு இருக்குது. எதிரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காம்படிஷன்லாம் ஜெயிச்சு நீங்கள் மேலே வரக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக உங்களை ஜெயிச்சு கொண்டு வந்து நீங்கள் காமிச்சிருவீங்க. ஏன்னா இது செவ்வாயோட வீடு இல்லையா. ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பிடிவாதம் பிடிச்சி எப்படியாவது நம்ம முன்னாடி வந்துடணும், அடுத்து நம்ம யாருங்கிறத காமிக்கணும் அப்படிங்கிறத அதை கொண்டு போயிடும். இது ஒன்று. அடுத்தது ஒவ்வொரு வேலையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், சாத்தியங்கள் எல்லாம் கண்டிப்பாக அது நடத்தி கொடுக்கும். பல வழிகள்ல இருந்து கண்டிப்பாக அவங்க அந்த குரோத் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னாவே பணம் எந்த வழியிலிருந்து நமக்கு வருதுன்னு தெரியாது. ஸோ அப்போ அந்த குரோத் நீங்கள் எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் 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 நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி போறீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் இன்கம்ல எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நீதிமன்ற வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக முடிஞ்சு போயிடும். ஆனால் ஒரு விஷயம் என்ன, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இங்கே ராகுகேது உச்சமாகும் போது என்ன ஆகுனா தன்னை மட்டுமே யோசனை பண்ணி யோசனை பண்ணி யோசனை பண்ணி குடும்பத்தை மறந்துடும், குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை மறந்துடும், தன்னை பற்றி மறந்துடும். அது ஏதோ ஒரு மதிமயக்கத்திலேயே அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும். அதான் விருச்சிகம். ஏன்னா அது ஜலராசியும் மட்டும் இல்லாமல் ஜலராசியும் இருக்கிறதுனால இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சில டிப்ரெஷனுக்கு இவங்க உள்ளே போயிட்டாங்கன்னா திருப்பி மேலே கொண்டு வர்றது கஷ்டம். அதுலேயே ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி மனசுக்குள்ளேயே வச்சு புதைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஜலராசியாக வரும்பொழுது அந்த ஜலத்துக்குள்ளே தண்ணிக்குள்ளே என்ன போட்டாலுமே என்ன எவ்வளோ போட்டாலுமே தெரியாது, மூழ்கி போகுங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் புதைச்சி வச்சிருப்பாங்க விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கும் அப்படிதான் சுக்கிரனுடைய அமைப்பு. இந்த சுக்கிரனுடைய அமைப்பு வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா வாழணும், நல்லா பெரிய லெவலில் கொண்டு வரணும், பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஹார்ட் ஒர்க்குக்கு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி இந்த சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இவங்களுக்கு அந்த பாலியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதே மாதிரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சரியான டைரக்ஷனில் சரியான டைமில் உங்களை கொண்டு போய் சேர்த்துட்டோம் அப்படின்னா உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல sensitive mind, sensor mind, IQ creativity. அதே மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா அது எப்படி சிறப்பாக செய்யணும், இது சிறப்பாக எப்படி கொண்டு போகணும், அப்படி எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு கிரகிச்சு செயல்படுத்தக்கூடிய அமைப்பானது இந்த மிதுனத்துக்கு இருக்கும். ஆனால் இதில் ராகுவோ இது கேதுவோ உட்காந்துருச்சுன்னா தான் பிரச்சனை. அப்போ ஜனன ஜாதகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா யாராவது மிதுன லக்னம், மிதுன ராசிக்காரங்களா இருந்தாலும் மிதுன லக்னமாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த ராகு கேது நல்ல லக்னத்தில் உட்காந்துருச்சு அப்படின்னா ஒரு பேசின விஷயத்தையே பேசிக்கிட்டு, பேசின விஷயத்தையே அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் இருந்துச்சு அப்படின்னா டுவல் மைண்ட். இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் அந்த ஜனன ஜாதகத்தில் லக்னத்தில் போய் உட்காரும் பொழுது அது என்ன காரகத்துவத்தை பிரதிபலிக்கிறதோ அதை தகுந்தாற் போல் அதனுடைய கேரக்டரும் அதனுடைய வடிவமும் அதன் செயல்பாட்டும் அமைஞ்சிட்டே இருக்கும். அப்போ உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் தடுக்கிறவங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த இணைவை நீங்கள் செயல்படுத்துங்க, இதை ஆப்ரேட் பண்ணுங்க. நிச்சயமா நல்ல மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். நற்பவி.